டெல்லி மதுபான கொள்கை விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட பாரத ராஷ்டிர சமிதி நிர்வாகி கவிதாவின் ஜாமீன் மனு மீதான விசாரணையை வரும் 22ஆம் தேதிக்கு ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் ஒத்திவைத்தது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு புகாரில் கவிதாவை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்தனர். தனது அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி இடைத்தரகர்களுக்கு அவர் உதவியதாக எழுந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் ஜாமீன் கோரி கவிதா விசாரணை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு வரும் 22ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் அருகே கள்ளச்சாராயம் அருந்திய 5 பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மழுவங்கரணை பகுதியைச் சேர்ந்த தேவன் அவருடைய விளைநிலத்தில் மரக்கட்டையிலிருந்து கரி தயாரிக்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் பணி முடிந்தவுடன் கூலிக்கு பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு தன் நிலத்திலேயே சாராயம் காய்ச்சி அதனை வழங்கி வந்துள்ளார். இதுகுறித்து போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற அதிகாரிகள் அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 200 லிட்டர் ஊரல் மற்றும் 10 லிட்டர் சாராயத்தை பறிமுதல் செய்து தேவனை கைது.